அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு. கள்ளிக்காடு உண்டான காலத்திலிருந்து காணாத ஒரு கதை அங்க ஆரம்பமாயிருச்சு. கள்ளிக்காட்டுல பறக்கிற காக்காய கேட்காம, குருவிய கேட்காம, பச்சை குடை பிடிச்சு நிக்கிற சாலி மரத்தை கேட்காம, சாதி சனத்தை கேட்காம ஆறாவாரமா நடக்குதையா அணைக்கட்டு வேலை. எந்த இடத்துல பாறை இருக்கான்னு துளைப்பான் கருவியை விட்டு துருவி பார்த்தாகளோ அந்த இடத்துல முந்நூறு அடி நீளத்துக்கு இருபத்தஞ்சு அடி அகலத்துக்கு அணைக்கு அஸ்திவாரம் தோன்றாக. இருநூறு இருநூத்தம்பது ஆணும் பெண்ணும் ஹே ஹேன்னு என்னமோ வீரபாண்டி திருவிழால கூடி தேர் இழுக்கிற மாதிரி வேலை செய்யறாக. கடப்பாறை குத்துறதும் மம்பட்டி அள்ளுறதும் இருப்பு சட்டியில சித்தாளுக மண்ணை கடத்துறதையும் பார்த்தா மண்ணுக்கும் மனுஷங்களுக்கும் மல்யுத்தம் நடக்கிற மாதிரி இருக்கு. பாதிக்கப்பட போற பன்னெண்டு ஊர்களை தவிர மத்த ஊரு ஆளுக விடியாத பொழப்பு விடிஞ்சிருச்சுங்கிற மாதிரி வேலை செய்யறாக. பொம்பளைக்கு சம்பளம் நாலொன்னுக்கு ஒன்னே முக்கா, ஆம்பளைக்கு ரெண்டே கால்னா சும்மாவா? சாமியே கொடுக்காத சம்பளம் சர்க்காரு கொடுக்குதில்ல. கிண்டலும் கேலியும் கூத்தும் கும்மாளம்மா விளையாட்டு போல வேலை செஞ்சு ஒரே மாசத்துல இந்தா இந்தான்னு பத்து பன்னெண்டு அடி ஆழம் கொண்டாந்துட்டாக. அடுத்த பதினஞ்சு நாள்ல இன்னும் அஞ்சடி இறக்கிட்டாக. மேல இருக்கிறவன் கீழே பார்த்தா தலை சுத்துது, உள்ள இருக்கிறவன் மேல பார்த்தா உருமா அவுந்து போகுது. ஆழத்துல இருநூறு பேர் மண்ணை வெட்டி அள்ளி கொடுக்க, படிகள்ல ஐம்பது ஆளுக நின்னு மண்ணை கடத்தி கொடுக்க, சும்மா ரெக்க முளைச்ச இரும்பு பறவைக மாதிரி தட்டுக பறக்கும்போது வந்து சேர்ந்ததையா வருச நாட்டு காத்து. ஊர்ல இருக்கிற செங்காட்டு புழுதியெல்லாம் அள்ளி சிவீர்னு வருது. காத்துன்னா காத்து, கடுங்காத்து. ஆடு மாடு மேய்க்கிற பயக வேட்டி சட்டையை புடுங்கிக்கிட்டு ஒத்த வேர்ல நின்னுகிட்டு இருந்த புளிய மரத்தை உச்சுனாப்புல தரையோட தரையா தள்ளி விட்டுட்டு ஆலமரத்து விழுதுகளை புடுங்கி பல்லு விளக்கிக்கிட்டு கம்பங்காடு கருவேலங்காட்டை எல்லாம் வந்து பாத்துக்கிறேன்னு ஒரு மிரட்டி மிரட்டி நடுங்க வச்சுட்டு அணைக்கு அஸ்திவாரம் தோண்டின இடத்துக்கு அலறிக்கிட்டே ஓடி வந்து குவிச்சு வச்ச மண்ணை திரட்டி குழிக்குள்ள தள்ளுதையா கொடுமைக்கார காத்து. யாத்தே எப்பேன்னு கூட்டமா கத்துன குரலையும் சேர்த்து மண்ணை போட்டு மூடுது சண்டைக்கார காத்து. தப்பிச்சோம் பொழைச்சோம்னு உசுர கையில புடிச்சு படபடன்னு ஓடி வந்தாக உள்ள இருந்த ஆளுக. சரிஞ்ச மண்ணு சரிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆவேசம் வந்த காத்து அழுச்சாட்டியத்தை நிறுத்தாம அடிச்சுக்கிட்டே இருக்கு. காத்து நின்ன பிறகு கரை சேர்ந்த ஆளுகளை எண்ணி பார்த்தா ஏழெட்டு ஆளுகளை காணோம். சம்பள நோட்டை எடுத்து சரி பார்த்து பேரை வாசிச்சு செத்து போன ஆளுகளை கடைசியா கண்டுபிடிச்சாரு மேஸ்திரி. குய்யோ முறையோ சொந்தக்காரங்க கத்தி கதற ஐயோ ஐயோன்னு சாதி சனம் அழுது புலம்ப, போர்க்களம்னா ஆள் சாகத்தான் செய்யும், அணைக்கட்டும் ஒரு போர்க்களம்தான்னு வெட்டியான் மாதிரி உணர்ச்சி இல்லாம சாவதானமா சொல்லுச்சு சர்க்காரு. அணையாது கட்டுறதாவது ஊறாது முங்குறதாவது, முத்தாலம்மன் இருக்கு நம்மள முங்க விட்டுருமான்னு பெருங்கொண்ட நம்பிக்கையில இருந்த பன்னெண்டு ஊரும் பட்டீர்னு ஒரே நாள்ல முழிச்சுக்கிருச்சு. புலி வருது புலி வருதுன்னு சொன்னேன், ஒரு பையன் நம்பல. இப்ப புலி வரப்போகுதா இல்லையா? சங்க கடிச்சு சாதி சனத்து ரத்தத்தையெல்லாம் குடிக்க போகுதா இல்லையா?
இப்பவாச்சும் புத்தி வந்து எந்திரிங்கடா போக்கத்த பயலுகளா. இப்பத்தான் சைக்கிள் தேவர் சொல்றது ஊருக்கு உரைக்குது. காமக்காப்பட்டி முத்துக்கண்ணு தேவரு, பசுக்காரன்பட்டி ராமு, வடமலை நாயக்கன்பட்டி கொண்டம நாயக்கரு, சொக்கனூர் ஒத்தக்கை கவுண்டரு, பின்னத்தேவன்பட்டி பச்சத்துண்டு பெருசு, கரட்டுப்பட்டி கல்யாணி தேவரு, மெட்டூரு பெரியாம்பளை எல்லாரும் ஒன்று கூடுனாகையா காமக்காப்பட்டி சாவடியில. கள்ளிப்பட்டி சார்பில் பேயத்தேவரும் சைக்கிள் தேவரும் போய் நிற்கிறாக. அது வந்து பாட்டன் பூட்டன் தலைமுறையா நாம பொழைச்ச மண்ணு அணைக்கட்டு தண்ணியில போக போகுதுன்னு சொல்றாக. இதை பத்தி பத்தூர் அபிப்பிராயத்தை கேட்டுத்தான் முடிவு பண்ணணும். ஆம்பளையும் இல்லாத பொம்பளையும் இல்லாத ஒரு குரல்ல லேசா ஆரம்பிச்சது பச்சை துண்டு பெருசு. முடிவு என்னப்பா முடிவு? பொழைச்ச பூமியை விட்டு போன்னு சொன்னா போயிடுறதா? போக முடியாதுங்கிறதா முடிவு. ஒரு இளவட்ட பைய தோல்ல கிடந்த துண்டை எடுத்து சாவடி கல்ல அடிச்சு பேசினா. சொந்த மண்ணிலேயே பொழைக்க வழியை காணோம், இதை விட்டுட்டு எந்த மண்ணில் போய் பொழைக்க போறோம்? சர்க்காரை எதிர்த்து சண்டை போட வேண்டியதுதான். ஏனப்பா இவங்க அணை கட்டுறதுக்கு நாம பஞ்சம் பொழைக்க வந்த பத்து பன்னெண்டு ஊரு தானா சிக்குச்சு? சுண்டலிய ஒளிச்சு வைக்க சோத்து பானை தானா கிடைச்சிச்சு? வரட்டும் மாமா மயங்க, மூக்கு சிறுத்த அருவால மொனை பிடிச்சி தான் வச்சிருக்கேன். ஆளாளுக்கு அது இதுன்னு பேசாதீங்கப்பா. அரசாங்கம் பார்த்து போனா போக வேண்டியதுதான், சான்னா சாக வேண்டியதுதான். மலையில முட்டுனா மண்டை உடையறதான் மிச்சம். ஒரு முத்தி போன கிழடு இருமலுக்கு மத்தியில இப்படி சொல்லுச்சு. ஏ சாக மாட்டாத பெருசு, நீ மட்டும் வேணா ஊரை விட்டு போயிரு, வடக்க போக வேண்டிய வயசு தானே உனக்கு. எப்பா நாம சண்டை சத்தம் போடக்கூடாதப்பா, சாமி காப்பாத்தாத பூமிய நாம காப்பாத்தணுமப்பா. ஐப்பசி மாச அடைமழையில கருகருன்னு வளர்ற சோளத்தட்டை மாதிரி சும்மா விறுவிறுன்னு வளர்ந்துகிட்டு இருக்கு அணை. ஆளும் பேருமா கூடி முதல்ல அணைய நிப்பாட்டணும், அதுக்கு ஒரு வழி சொல்லுங்கப்பா. பேத்தேவர் பேச்சில் இருந்த நியாயத்தை கேட்டு கொஞ்ச நேரம் சத்தம் இல்லாம அடங்குச்சு சபையே. அப்புறம் ஆளாளுக்கு கண்ட மேனிக்க பேசி சண்டை சத்தம் போட்டாக. கடைசியில ஒரு முடிவும் எடுத்தாக. என்னப்பார் என் அழகப்பார்னு எந்திரிச்சு நிக்குதையா கல் கட்டுமானம். முன்னூறு அடி நீளத்துக்கு இருபத்தஞ்சு அடி ஆழத்துல அணை நிக்க வேண்டிய அடிப்பாறையில வந்தது போனதை சரி பண்ணி காங்கிரீட் தளம் போட்டு அந்த இருபத்தஞ்சு அடி ஆழத்துக்கும் கல் கட்டடம் கட்டி அங்கேயே வடிகால் சுரங்கத்துக்கும் வழி பண்ணி கீழ்மதகுக்கு ஏழு கண்ணு வழிவிட்டு ஆயிரம் யானைகளை வால் பக்கமா திருப்பி வரிசையா நிறுத்தி வச்ச மாதிரி அணை எந்திரிச்சு நிக்கிது ஆகாயத்துக்கும் பூமிக்குமா. இன்னும் மூணே மாசம்தான் பெரிய மதகு வழியா தண்ணி வெளியேறி விழுந்துரும். ஆனா தண்ணி தவ்வி வெளியேறாம மதக தடவிக்கிட்டே வழியறதுக்கு தோதா கல் தச்சருக சைஸு பண்ணிட்டாங்கன்னா எழுபத்தி ரெண்டு அடி உயரத்துக்கு மேல மதகு கதவு மாட்டிடலாம். கல்லணை வேலை நடக்கும்போதே ரெண்டு பக்கமும் மண்ணணை வேலையும் ஆயிரம் ஆளை வச்சு அது பாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. இந்த அணையும் அந்த அணையும் பொருத்திட்டா சோலி முடிஞ்சிச்சு.
கீழ்மதகுல வார தண்ணி பெருத்த வேகத்துல வந்து பூமியில புகுந்து பாதாளமா பள்ளம் பறிக்க கூடாதுங்கிறதுக்காக தொப்பி போட்ட என்ஜினியருக தண்ணி வாசல்ல ஏழடி ஆழத்துக்கு காங்கிரீட் போட்டிருந்தாக. மத்தியானம் பன்னெண்டு மணி இருக்கும். கொளுத்துது வெயிலு. உச்சந்தலையில வெண்ணெய வச்சா உருகி உள்ளங்கால பிசுபிசுக்கும். சும்மா படை திரட்டி வந்தாகையா பாதிக்கப்பட போற பன்னெண்டு ஊர் ஆளுகளும். ஏ நிறுத்துங்கடா, பன்னெண்டு ஊரை தண்ணிக்குள்ள புதைச்சிட்டு அணையாடா கட்டுறீகான, எல்லாத்தையும் நிறுத்துங்கடா. அணை மேல வேலை செய்யற ஆளுகளா இறங்கல, கல்ல கொண்டு எறிஞ்சு மண்டையை உடைச்சு போடுவோம். ஆவேசம் வந்த ஆளுக கூட்டம் கூட்டமா பிரிஞ்சு அங்கங்க ஓடி போய் வேலையை முடக்கிறாக. டீசல் என்ஜின் டிரைவரை ஆணியில தொங்குற சட்டையை தூக்கி எறிகிற மாதிரி அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு இன்ஜின் சாவிய கால்வாயில எரியுது ஒரு கூட்டம். கல்லுடைக்கிற ஆளுக வச்சிருந்த சம்பட்டிகளை பிடுங்கி தார்டினை ஓங்கி அடிச்சு ஒழுக விடுது ஒரு கூட்டம். கலவை மிஷின் சக்கரத்துக்குள்ள கம்பி குச்சியை விட்டு அதை ஓட விடாம பண்ணுது ஒரு கூட்டம். லாரிக வார பாதையில சும்மா கிடந்த தார் டின்னையும் தகர டின்னையும் உருட்டி விடுது ஒரு கூட்டம். ஒரு டீசல் டேங்க் உடைச்சு ஒழுக விட்டு தீக்குச்சியை கொளுத்தி எரிஞ்சு கபகபகபன்னு எரிய விடுது ஒரு கூட்டம். தன் சூடு தாங்காம பூமி புழுகுனது போக பூமி சூடு தாங்காம மேகத்தை இழுத்து கொடை பிடிக்குது சூரியன். அணைய நிறுத்துங்கடா, இல்லாட்டி எங்களுக்கு பதில் சொல்லுங்கடா. பெரும் சத்தம் கேட்டு மதகு மேல இருந்த ஆளுகள் எல்லாம் மலமலன்னு குதிக்கிறாக. என்னமோ ஒரு அசம்பாவிதம் ஆகி போச்சுன்னு இன்ஜினியரும் அதிகாரிகளும் ஜீப்லையும் கார்லையும் சரு சருன்னு தளத்துக்கு ஓடி வராக. நிறுத்துங்கய்யா நிறுத்துங்க, எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், நிறுத்துங்க. அப்படி வாங்க வழிக்கு, கலகம் பிறந்தாதான் நியாயம் பிறக்கும். கொஞ்ச நேரத்துல போலீஸும் அதிகாரிகளும் காதோட காதா கசகசன்னு ஏதோ பேச வெந்து போற வெயில்ல துண்டுகளை விரிச்சு பதறாம உட்கார்ந்தாக பன்னெண்டு ஊரு ஆளுகளும். மதுரைக்கு தகவல் போக கால்ல வெண்ணி ஊத்திக்கிட்டு வந்து சேர்ந்தாரு கலெக்டர் வைகை அணைக்கு. தாசில்தார் மாதிரி தகிடதத்தம் பிடிச்ச ஆள் இல்ல கலெக்டரு. கண்ணுல கருணை தெரிஞ்சிச்சு, வார்த்தையில அன்பு இருந்துச்சு. உங்களை ஊரை விட்டு வெளியேத்துறதுக்காக அரசாங்கம் திட்டம் போடல, அணை கட்டுறதால நீங்க வெளியேற வேண்டிய சூழ்நிலை உருவாகி போச்சு. தேன் கூட்ட கலைக்காம தேன் எடுக்க முடியுங்களா? அப்படித்தான் பட்டிக்காட்டுக்கு புரியிற பாஷையில பேசுறதா நினைச்சு பேசிப்புட்டாரு கலெக்டரு. எந்திரிச்சாரு பேயத்தேவர். ஐயா, தேன் கூட்ட கலைச்சா தேனிக்கு தேன் குடிக்க வேற பூவுக இருக்கு, இதை விட்டா பொழைக்க எங்களுக்கு பூமி இருக்கா? துணுக்குன்னு தூக்கி வாரி போட்டுச்சு கலெக்டருக்கு. இவர்களுக்கு எழுத்தறிவு தான் இல்லையே தவிர எல்லா அறிவும் இருக்கும்னு தெரிஞ்சு போச்சு அவருக்கு. உங்களுக்கு நிலம் வேணும் அவ்வளவுதானே? நரம்புல ஊசி போட்ட மாதிரி கலெக்டர் நேரா விஷயத்துக்கு வந்தாரு. நிலம்னா நிலம் மட்டும் இல்லையா, ஊரே வேணுமையா. பத்து பன்னெண்டு தலைமுறையா சண்டை சத்தம் போட்டுக்கிட்டாச்சும் ஒன்னா மண்ணா இருந்த சாதி சனம் சட்டி பொட்டியை தூக்கிக்கிட்டு திசைக்கு ஒரு ஆளா போய் செத்து அழிகிறதா?
ஆளுக்கு அஞ்சு சென்ட் வீடு, அஞ்சு ஏக்கர் பூமி, அந்தந்த ஊருக்கு இருக்கிற அதே கோயில், அதே பள்ளிக்கூடம் சர்க்காரு கொடுக்கணும். எங்க மனசு போல புது ஊரு உண்டாக்கிக்கிட்டா பழைய ஊரை விட்டு போறதை பத்தி யோசிக்கலாம். உச்சி வெயில நின்னுக்கிட்டே கையில இருக்கிற துண்டை ஆட்டி ஆட்டி பேயத்தேவர் பேசுறத கேட்டு ஆடி போயிட்டாரு கலெக்டர். கண்ணை மூடி தன் கையில தன் மூஞ்சிய தாங்கி புடிச்சு சுட்டு விரலால நெத்திய ரொம்ப நேரமா தட்டிக்கிட்டே இருந்த கலெக்டர், எங்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் உங்களுக்கெல்லாம் இடம் பார்த்து வச்சிருக்கு, அங்க வீடும் நிலமும் கொடுத்தா வெளியேற சம்மதமா இன்னும் கொஞ்சம் சத்தம் போட்டு கேட்டாரு. எங்க இடம் பார்த்திருக்கீங்க என்றார் கரட்டுப்பட்டி கல்யாணி தேவர். வருச நாடு, பச்சை கோமாச்சி மலை, தாண்டிக்குடி, எது வேணும் உங்களுக்கு? நல்லா இருக்குதையா கதை. சோத்துக்கு வழி கேட்டா சுடுகாட்டுக்கு வழி சொல்றாரு கலெக்டரு. அங்க இருக்கிற ஆளுகளே ஊத காத்துல வகுறு வீங்கி செத்தது போக ஊர் மாறி ஊர் மாறி உசுருக்கு அலையுதுக. நாங்களும் அங்க போயிட்டா விண்டு விரிஞ்சு போகும் விருசம்பழம். பொழைக்க வழி சொல்லுங்கய்யான்னா புதைக்க வழி சொல்றீங்களே. கொண்டமநாயக்கர் கொதிச்சு போனாரு. கலெக்டர் மேல வெயில் படுதுன்னு நாற்காலிய நகத்தி நிழல்ல போட்டுச்சு தாசில்தார் சமூகம். நீங்க கேக்குற மாதிரி ஊர் உண்டாக்க வசதி இல்ல, சர்க்காருக்கும் கைவசம் இடம் இல்ல, அதனால நீங்க நஷ்ட ஈடு வாங்கிக்கிறது தான் நல்லது. கலெக்டர் உறுதியான குரல்ல ஓங்கி சொன்னதை கேட்டு ஒருத்தர் மூஞ்சிய ஒருத்தர் பார்த்துக்கிட்டாக கூட்டத்தாளுக. ஐயா கலெக்டர் ஐயா, நஷ்ட ஈடுனா எதை வச்சு கொடுப்பீக? எந்திரிக்காம கைய மட்டும் தூக்கி கேட்டாரு சைக்கிள் தேவர். அவங்க அவங்களுக்கு உண்டான சொத்து மதிப்பை வச்சுதான். வீட்டுக்கு ஒரு மதிப்பு, கிணறு உள்ள தோட்டத்துக்கு ஒரு மதிப்பு, புஞ்சக்காட்டுக்கு ஒரு மதிப்பு. ஐயா மதுரை கலெக்டரே, மகராசனே, அம்புட்டுத்தான் எங்க மதிப்பா? கேள்வி கேட்ட பேயத்தேவர் குரல் நடுங்குச்சு. வேற எதுக்கு மதிப்பு போடணுங்கிறீங்க? ஐயா, நீங்க கொடுக்கிற பச்சை நோட்டை வாங்கி எந்த ஊருக்கு போனாலும் வீடு வாசம் வாங்கலாம், நிலம் நீச்ச வாங்கலாம், கோயில் கட்டலாம், குளமும் வெட்டலாம். ஆனா எங்க அப்பனாத்தா செருப்பில்லாத காலோட அலைஞ்சு திரிஞ்ச தடம் இருக்கே அந்த மண்ணுல, அதுக்கு என்னையா நஷ்ட ஈடு கொடுப்பீக? எங்க பாட்டன் முப்பாட்டனை எத்தனையோ தலைமுறையா புதைச்சு வச்ச இடுகாடு இருக்கே, அதுக்கு என்னையா நஷ்ட ஈடு? நாங்க உட்கார்ந்த பூமிக்கு, நின்ன பூமிக்கு, விளையாண்ட பூமிக்கு, வெளுக்கி இருந்த பூமிக்கு என்னையா நஷ்ட ஈடு கொடுப்பீக? எங்க ஊரு வெள்ளாமையை மட்டுமே நம்பி ஊரு தேசம் மாறி போகாம எங்க கள்ளிக்காட்டுக்குள்ளேயே முட்டை போட்டு குஞ்சு பொறிக்கிற காக்கா குருவிக்கு என்னையா நஷ்ட ஈடு கொடுப்பீக? பத்திரம் வாங்கி மதிப்பு பார்த்து பணங்காசு கொடுப்பீக. ஆனா பரம்பரையா அந்த மண்ணில் நாங்க சிந்தின கண்ணீருக்கும் வேர்வைக்கும் ரத்தத்துக்கும் என்ன மதிப்புன்னு உங்க பேரேட்ல எங்கேயாச்சும் போட்டிருக்கா? அதுக்கு மேல கேள்வி கேட்க தெம்பில்லாம கத்தி கதறி கண்ணீரை தொடச்சிக்கிட்டே உட்கார்ந்துட்டாரு பேயத்தேவரு. நாலு வரிசை தள்ளி உட்கார்ந்திருந்த மெட்டூர் பெரியாம்பல மலார்னு தாண்டி தவ்வி ஓடியாந்து, ஏ பேயத்தேவா அழுகாதப்பா, இதென்ன சின்ன புள்ள மாதிரி கண்ணை கசக்கிக்கிட்டு, பூமி கைவிட்டாலும் சாமி கைவிட்டுருமான்னு தன் நெஞ்சில போட்டு தாளாட்டி தேத்துனாரு பேயத்தேவர.
கூட்டம் தேம்பி நிக்குது. கலங்காத கல்லு மனசும் கரைஞ்சு உருகுது. அணைக்கட்டு வேலையாளுகளும் சேர்ந்து அழுகிறாக. தாசில்தாரு கூட்டம் மட்டும் உத்தியோக வெறப்புல வெடச்சு நிக்குது. கலெக்டர் கூட லேசா கண்ணு கலங்கின மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனா காட்டிக்கிடல. அதை பேசி இதை பேசி விட்டா உள்ளதும் போயிரும்னு உணர்ந்துகிட்டு அரை மனசோட நஷ்ட ஈடுக்கு சம்மதிச்சு அவங்க அவங்க ஊர்களுக்கு கலைஞ்சு போறாக ஆளுக. கத்தாலங்காட்டு வழியா கள்ளிப்பட்டிக்கு உசுரில்லாம நடந்து போகுது ஒரு கூட்டம். துன்பம் நெஞ்சை அடைக்க, துக்கம் தொண்டை அடைக்க கூட்டத்தோடு கூட்டமா பேயத்தேவர் நடந்து போறாரு. நஷ்ட ஈட்லையும் அவருக்கு ஒரு நஷ்டம் வரப்போறது தெரியாம.